ஹேமா அறிக்கை ஆக்சுவலாக இது வந்து நாலரை வருஷத்துக்கு முன்னாடி ரெடியான அறிக்கை அது. சித்திக்கு மூலியமாகவும் மற்ற மூலியமாகவும் பதினேழு வயசுலேருந்தே எனக்கு வந்து பாலியல், பதினேழு வயசுனா போக்சோ, சிறுவர் பாலியல், அதெல்லாம் லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட்டே இப்போல்லாம் ஆல்டர் ஆகி வந்து அவர் பதினேழு வயசுலேருந்தே எனக்கு இந்த தொந்தரவு இருக்குது. கம்பல்சரி ஷூட்டிங்கில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கணும். அந்த நடிகைகள் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுங்கிற வார்த்தையே தப்பு. அதே இப்போ ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்துட்டு. அந்த வார்த்தை மிக தவறான வார்த்தை. சொல்றாங்க உன் மேலே குற்றச்சாட்டுல கூப்பிட்டு விசாரிக்கணும்ல, விசாரிக்கிறதே தயாரா இல்லை கேரளாக்கு. விஷால் சொல்றாரு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, நடவடிக்கை நான் எடுக்கிறேன். இவர் என்ன பெரிய ஐஜி அவரு? முதல்ல இவர்லேருந்து தான் நடவடிக்கையை ஸ்டார்ட் பண்ணணும். இவர் மேலேயே தான் பக்கம் பக்கமா அவர் நடிகை புகார் கொடுக்கணும். விஜய் சித்ரா வந்து தற்கொலை பண்ணிட்டாங்கல்ல, அவங்களோட மரணத்துக்கு என்ன தீர்வு இருக்கு? இவங்க எத்தனை ஸ்ட்ரைக் அடிச்சிருப்பாங்க மரணத்துக்காக? ஒரு நாள் சினிமா ஷூட்டிங் நிப்பாட்டிருப்பாங்களா? ஆக்சுவலாக பார்த்தா மலையாள திரையுலகம் வந்துமா ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி மலையாள படம்னாலே பிட்டு படம் தான். Not only cinema. அங்கே மட்டும்தான் பெண்கள் அபியூஸ்க்கு ஆளாகிறாங்கிறது நான் ஒத்துக்க மாட்டேன். அங்கே அதிகமாக ஆளாக்கப்படுகிறார்கள், மற்ற துறையில் குறைவாக ஆளாக்கப்படுகிறார். உங்களை ஒருத்தன் பார்க்குற பார்வையில் இவன் என்ன அர்த்தத்தில் பார்க்குறான்னு உங்களால் சொல்ல முடியும். இவன் தப்பாக தான் பார்க்குறான்னா ஒன்றும் அவனை பார்க்கறத நீ தவிர்க்கணும். அப்படின்னு நேராக போய் என்னடா என்ன பார்க்குற, என்ன விஷயம், இங்கே வாங்கினா என்ன விஷயம் அப்படின்னு கேளுங்க, தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பெண்ணுகிட்ட சண்டை கட்டுற அளவுக்கு ஆணுக்கு தைரியம் இல்லைம்மா. நான் ஒரு ஆணாவே இருந்து சொல்றேன், எங்களை விட பல மடங்கு பலமானவர்கள் நீங்க. ஆனா அந்த பலத்தை உணர்றதே இல்லை.
இந்த hemacommitteereport மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க சார்.
நிச்சயமா மலையாளம் மாதிரி இழுத்து போறதுல நீ போய் ரெண்டு கம்ப்ளைண்ட் அடிக்க சொல்லுங்க கமிஷன் ஆஃபீஸ்ல.
Study M B B S in Armenia, just three point five lakh per year. Don't miss this admission closing soon. Contact A J Peniel International.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பது அட்வொகேட் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்க பல விஷயங்கள் இருக்கு. என்னதான் சார் இந்த கேரளா இண்டஸ்ட்ரியில நடந்துட்டு இருக்கு? யார் தான் அந்த ஹேமா?
இல்லை, ஹேமா அவங்க வந்து ஓய்வு பெற்ற நீதிபதிமா, அவங்க வந்து அவங்க நீதியரசர். அவங்க ஆக்சுவலாக அந்த ப்ராப்ளம் வெடிச்சது வந்து எதனாலனாக்க, பாவனான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நடிகை தெரிஞ்சிருக்கும். தமிழில் தீபாவளி இன்னும் நிறைய வெற்றி படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க பாவனா. அவங்க ஒரு ரேப் அண்ட் ரேப் அட்டம்ப்டில் ஒன்று அவங்க மேலே ஆகுது, அங்கே அந்த இண்டஸ்ட்ரியில் ஆகுது. அது வழக்கெல்லாம் நடந்துச்சு. அப்போ தான் இந்த பிரச்சனையை வந்து ஜூம் ஆச்சு. சரி, இது மாதிரி பாவனாவே இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ தான் ஹேமா அறிக்கை வந்து. ஆக்சுவலாக இது வந்து நாலரை நாலரை வருஷத்துக்கு முன்னாடி ரெடியான அறிக்கை அது. இது வெளிவராமல் இத்தனை வருஷம் அங்கே உள்ள அரசாங்கம் இதை பெருசாக எடுத்துக்காம அப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைக்கியே வச்சுருந்தாங்க. இதை கடைசியாக ஆர்டிஐயில் போட்டு ஒருத்தர் கேட்கக்குள்ளதான் ஹேமா அறிக்கை ஆர்டிஐயில் வரக்குள்ள தான் இது ஜூம் ஆகுது. பார்த்தா அப்போ தான் நடிகை ரேவதி சம்பத் அவங்க ஒரு பேட்டி ஒன்று வீடியோ ஒன்று வெளியிடுறாங்க. என்னென்னா, எனக்கு இது மாதிரி சித்திக்கு மூலியமாகவும் மற்ற மூலியமாகவும் நான் பதினேழு வயசுலேருந்தே எனக்கு வந்து பாலியல், பதினேழு வயசுனா போக்சோ, சிறுவர் பாலியல் அது. அதெல்லாம் லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட்டே இப்போல்லாம் ஆல்டர் ஆகி வந்துருச்சு. அவள் பதினேழு வயசுலேருந்தே எனக்கு இந்த தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறத அவங்க பதிவிட்டாங்க. அப்புறம் பெங்காலி நடிகை ஸ்ரீலகா மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை, அவங்களும் வந்து தன்னை பாலியல் அபியூஸ் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் மலையாள இயக்குனர் மீது கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து அகாடமியில் ரா பொறுப்பில் இருந்தவர் அவர். அதுக்கடுத்து மினி முனூர் அவங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா அங்கே அவ்வளோ டார்ச்சர் எனக்கு அதிகமாயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழ்நாட்டுக்கே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. இதுக்கு மேலே பார்த்தா அந்த ஹேமா அறிக்கையில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஷூட்டிங்கில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கணும். அந்த நடிகைகள் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுங்கிற வார்த்தையே தப்பு, அதே இப்போ ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்துட்டு. அந்த வார்த்தை மிக தவறான வார்த்தை, அதுக்கு ஆப்டான ஒரு வார்த்தை இல்லாமல் எல்லாருமே தடுமாறிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டங்களில் இந்த வார்த்தை ரொம்ப ஈஸியாகிட்டு. ஒரு பொண்ணை கூப்பிடணும் அப்படின்னா அதை சுற்றி வளைச்சி தானே பேசி டேரெக்டாக கூப்பிட முடியுமா ஒரு பொண்ணை? அதுவும் நடிக்க வர்ற பொண்ணை கூப்பிட முடியுமா டேரெக்டாக? அது என்ன மைண்ட் செட்டில் இருக்கோ, செருப்பை கழட்டி அடிக்கிறதா இருந்தால் என்ன செய்ய முடியும்? அப்போ சிம்பிளாக அப்படியே மேனேஜர் பிஆர்ஓ அவங்கள வச்சு ஆமாம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குமா, சிம்பிளான வேர்டு. இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான விளக்கம் உனக்கும் தெரிந்து விட்டது, எனக்கும் தெரிந்து விட்டது, உலகத்துக்கும் தெரிந்து விட்டது. அப்போ அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக போயிடுது இல்லை? அதை இவங்க மேடை போட்டு நம்ம தமிழில் பேசுனாங்கம்மா, ரொம்ப தப்பு அது. அதுக்கான வார்த்தையை கண்டுபிடிச்சது ரொம்ப தவறானது. ரொம்ப எளிமையாக போயிட்டு ஒரு சினிமா அக்ரிமெண்ட் போடக்குள்ள லாஸ்ட் லைனில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்னு லைனை சேர்த்தா என்ன ஆக போகுது? இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போய் நேரடியாக போய் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு என்ன விளக்கம் சொல்லி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? சார் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்னால் நாங்கள் ஒன்றும் தவறான அக்ரிமெண்ட் போடல சார், ஷூட்டிங் பத்து மணி வரை நடக்கும், பன்னெண்டு மணி ஆகிடுது, இருட்டாயிடுது அப்படின்னு வீட்டுக்கு போகலாம் சொல்லக்கூடாது, நடிச்சு கொடுத்துட்டு போகிற அட்ஜஸ்ட்மெண்ட்டு. சில ஷூட்டிங் வந்து காடு கரையில் நடக்கும், அங்கே சரியான டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்காது காடு கரையில். அங்கே சும்மா நீங்கள் வெளியே தெருவில் போகிறது வந்து குளங்குட்டையில் போய்க்கணும், அங்கே குளிச்சிக்கணும், அது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ரைட்டு தானே? சில இடத்துல சாப்பாடு சரியாக வந்து கிடைக்காது, ஹில்ஸில் நடக்கக்குள்ள அங்கே நீங்கள் போயிட்டு கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கக்கூடாது, அதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டு. விளக்கம் நூறு விளக்கம் சொல்லுவா அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னென்னு. டைரெக்டாக செக்ஸுவல் அப்யூஸுங்கிற வார்த்தையே கிடையாது இல்லைம்மா அதில். அப்போ இந்த வார்த்தையை கண்டுபிடிச்சி இறக்குமதி பண்ணிட்டாங்க, தமிழ்லேயும் இறக்குமதி பண்ணிட்டாங்க அந்த வேர்டு. அப்போ அந்த மினுமுனீர் இவங்க எல்லாருமே வந்து சொல்லக்குள்ள அந்த ஹேமா அறிக்கையில் பார்த்தீங்கன்னா போதை பழக்க வழக்கம் சினிமா ஷூட்டிங்கில் பயங்கரமாக இருக்குது. எல்லாமே கஞ்சா, காஸ்ட்லியஸ்ட்டு ஊசி, ட்ரிங்க்ஸு எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. நடிகைகள் பலர் விரும்பியும் குடிக்கிறாங்க, பலர் வற்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்றதையும் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மிக அவலமான, இதில் என்ன பெரிய அவலம் அப்படின்னா, இதெல்லாம் நீங்கள் வெளியில் போய் சொன்னாலோ இல்லை இதுக்கெல்லாம் ஒத்துக்கலைனாலோ உங்களுக்கு சினிமா வாய்ப்புகள் கொடுக்கறதில்ல. அந்த படத்துலேயே உங்களை தூக்குறது. கேரவனில் தான் டாய்லெட் இருக்கும். ஒரு பெண் ஆண் எங்கே வருமோ ஒரு யூரின் போகலாம், ஒரு டூ பாத்து கூட போயிட்டு வந்துடலாம். ஆனால் ஒரு பெண்ணால் போக முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் நிற்கிறாங்கனாலே எழுந்து பேருந்தில் இடம் கொடுக்குற கல்ச்சரில் தான் பார்த்துருக்கோம். ஒரு கர்ப்பிணி இருக்காங்கன்னு சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கு முழு இடத்தையும் நம்ம வழங்குவோம். அப்படிப்பட்டவங்கள கேரவனில் ஏற்றுறது கிடையாது. போ, நீ வரல இல்லை அட்ஜஸ்ட் பண்ணல இல்லை போ, எங்கே வெளியே போ, அப்படி இந்த மாதிரி டார்ச்சர்லாம் பண்ணி அவங்கள ஒரு வழிக்கு கொண்டு வர்றது. இதுவும் அதில் ஹேமா அறிக்கையில் இருக்குது. இந்த மாதிரியான ஸோ சு இதுவும் இருக்குன்னு. அதில் டோமினஸ் தாமஸ் அப்படின்ற ஒருத்தர் வந்து எல்லாரும் பதவி விலகினாங்கல்ல, அதை அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல விஷயந்தான், ஏன்னா பாரபட்சம் இல்லாமல் விசாரிக்கணுங்கிறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் கேரளா அரசு சொன்னதுதான் இன்னும் பெரிய வேடிக்கை என்னன்னா, இது ஒரு நட நடவடிக்கை எடுக்கிறதுலாம் போதிய ஆதாரம் இல்லை, என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சாங்க. எல்லா குற்றங்களுக்கும் இங்கே ஆதாரத்தோட குற்றம் செய்யறதுக்கு குற்றவாளி எதுக்குமா? ஆதாரம் இல்லாமல் தான் குற்றம் செய்வாங்க. எல்லாத்துக்கும் லைவ் விட்னஸ் வச்சுட்டா செய்வாங்க. நாலு செவத்துக்குள்ள நடக்கிறதுக்கு என்ன ஆதாரம் வேணும்? ஒருத்தவங்க சொல்றாங்க உன் மேலே குற்றச்சாட்டுன்னு கூப்பிட்டு விசாரிக்கணும்ல, விசாரிக்கிறதே தயாரா இல்லை கேரளா கவர்மெண்ட். இப்போ வேற வழி இல்லை, எல்லா இடத்துலையும் சமூக வலைதளம் அது இதெல்லாம் போட்டு ஏற்று ஏற்று ஏற்றுனது பிறகு வேற வழியின்றி ஐஜி தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காரு. ஏழு பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க. இந்த குழுவெல்லாம் எந்த அளவுக்கு ஃபேராக விசாரிக்கும், இந்த விசாரணை எவ்வளோ தூரம் நேர்மையாக போகலாம் எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா இப்போ இந்த நடிகைகளே இருக்காங்க, ரேவதி சம்பத்தா இருக்கட்டும், மினிமுனாரா இருக்கட்டும், பெங்காலி நடிகையாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தன்னோட கம்ப்ளைண்ட்டில் எவ்வளோ தூரம் ஃபாலோ அப் ஆகி வருவாங்கங்கிறது எனக்கு தெரியல. அது அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தை பொறுத்தது தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. ஆனா இப்பதான் வந்து வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த அம்மா கமிட்டில இருந்து எல்லாருமே வந்து மொத்தமாவே வந்து வெளியே வந்துட்டாங்க, எல்லா பிரபலங்களுமே. அப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அவங்க வெளியே வந்திருக்காங்க.
வெளியே வந்து நம்ம இப்போ தமிழில் இப்போ பிரபலமாக உங்களுக்கு தெரிஞ்சது யார் தெரியும்னா மோகன்லால் தெரியும். மோகன்லால் இதில் பிரச்சனை இருக்கார். துளசிதாஸ் டைரக்டர் பிரச்சனையாக இருக்கார். பாபுராஜ், சந்திரசேகரன், இடைவேளை பாபு, மணியன் பிள்ளை ராஜ், முகேஷ், ஜெய்சூர்யா, சித்திக், இப்படி பெரிய லிஸ்டே போகுது, நீண்டு கொண்டே போகிறது. எல்லாருமே இந்த அம்மா வச்சிருக்க அசோசியேஷன் பேர் அம்மா அசோசியேஷன், அதுலேருந்தே வெளியில் வர்றாங்க. இப்போ அது கூட சுரேஷ் கோபி அவர்கள் கூட ஒரு விளக்கம் சொல்றாரு. இப்போ பிஜேபியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார். அவர் பத்திரிகையாளர் அடிக்கலாம், பத்திரிகையாளர் என்ன உண்மை செய்யலாம், கேமரா உடைக்கலாம், அந்த இடத்துக்கு அவர் போயிட்டார். பிரஸ்காரங்க கேள்வி கேட்குறாங்க, அவனை அடிக்க போயிடுறாரு. அடிக்க பாய்ஞ்சிட்டு அவங்கள திட்டிட்டு மிரட்டிட்டு அவங்க மேலே வழக்கம் போட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இதுலேருந்து என்ன தெரியுது? இதை பற்றி பேசக்கூடாதுன்னு ப்ரெஸ் அங்கே மிரட்டுறது தானே இது. நாலு கேள்வி கேட்கக்கூடாது, நாலு இது எழுதுனா வழக்கு போடுவாங்க. என்ன பயமுறுத்தல்? யாரை பயமுறுத்துறீங்க? இதான் வெடிச்சு போச்சு. மலையாளம் இல்லை, இந்தியா பூராமே மேட்ரு தெரிஞ்சு போச்சு. இது இந்த இண்டஸ்ட்ரியில இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்திருக்கு.
சரி, இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியிலே வந்து இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னா அப்ப கண்டிப்பா தமிழ் இண்டஸ்ட்ரியிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அது இன்னும் வெளியே வராமலே இருக்கு. இது எப்போ வெளியே வரும் தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து?
தமிழ் இண்டஸ்ட்ரியில இல்லை, தமிழில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, பாம்பேயில் இருக்குது, கல்கத்தாவில் இருக்குது, எங்கெங்கெல்லாம் சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கோ, ஆந்திராவில் இருக்குது, எல்லா இண்டஸ்ட்ரி, கன்னடாவில் இருக்குது, கர்நாடகாவில் எல்லா இதுலேயும் இந்த பிரச்சனை இருக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு சில்க் ஸ்மிதாவை தெரியுமான்னு தெரியல, நீங்களாம் எந்த கிட்ஸுன்னு தெரியல. முதல்ல சில்க் ஸ்மிதா வந்து ஒரு பெரிய கனவுலக கன்னி தான் அவங்க, அப்படி தான் சொல்லணும். அவங்க ரொம்ப சொற்ப வயசு, முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயே இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். ரொம்ப பெரிய அவங்க அவங்க கண் அழகு வந்து இன்ன வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் யாருமே இல்லை, இந்தியாவிலே இல்லை, அவ்வளோ ஃபேரானவங்க. ஆனால் அவங்கள வந்து இங்கே ஒரு அவங்க குணச்சித்திர நடிகையாக சில படங்கள்லாம் நடித்தாங்க, நல்லா போச்சு அந்த படம்லாம். அலைகள் ஓவதில்லை எல்லாம் வந்து Thiagarajan யார் இன்னைக்கு இருக்க பிரசாந்துடைய அப்பாவுக்கு வந்து மனைவியாக நடிப்பாங்க. செவ ரோல் அதெல்லாம் குணச்சித்திர நடிகை. ஆனால் அவங்கள வந்து டூ பீஸ் போட்டு ஆட விடுறதும் பாட விடுறதும் இப்படிதான் தமிழ் சினிமா அவங்கள வச்சுருந்தாங்க. ஒரு ரொம்ப இதாக. ஆனால் அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு விஜே சித்ரா தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க ஸ்ரீபெரும்புதூரில். சில்க் முதல் விஜே சித்ரா வரை. இந்த தற்கொலைக்கெல்லாம் என்ன ரீசன் சொல்கிறீங்க? என்ன விளக்கம் இருக்குது? பிரத்யுக்ஷான்னு ஒரு நடிகை, அவங்க ரேப்பே பண்ணியிருந்தாங்கம்மா அவரை, அந்த அந்த அம்மா வந்து பொண்ணை. அதையும் ஒன்றும் பெருசாக யாரும் எடுத்துக்கல. இவ்வளோ மரணங்கள் நடந்திருக்கு. இப்போ கூட வடிவேல் சாரோட காமெடி பண்ணுற ஒரு லேடி கூட இறந்து போனாங்க. நடிகை சிம்ரன் எவ்வளோ லேடி அல்டிமேட் ஸ்டார், அவங்களுடைய தங்கையே சூசைட் பண்ணி போயிருக்காங்க மோனல். இதெல்லாம் என்ன ரீசனில் போனாங்கன்னு தெரியல.
இது எல்லாமே வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ரீசன்னால தான் சூசைட்.
மேபி இல்லைங்கிறது விளக்கம் என்ன வச்சுருக்கீங்க? ஆமாம், அதுதான் பிரச்சனைன்னு நம்ம சொல்கிறோம். அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், கூட இருந்ததை ஒன்றா வீடியோ எடுத்து வச்சுங்க ட்ராப் பண்ணியிருக்கலாம். அதான் யாருக்கு தெரியும்? அவங்க செத்து போயிட்டாங்க, சொன்னால் தானே தெரியும். இந்த நேரத்தில் இந்த பெண்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, தைரியமாக நின்று போராடணுமா, அதுக்கு தானே பிறந்திருக்கோம். எவனாவது நம்மளை பற்றி நம்மளை பற்றி பேசிட்டு தான் இருப்பான் தப்பா, அதுக்காகவே நம்ம சாக முடியுமா என்ன? தைரியமாக நின்று தில்லா ஃபைட் பண்ணாதானம்மா நமக்கான விடிவு காலம் கிடைக்கும். தமிழ் இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா எத்தனையோ பெண்கள் பேட்டி கொடுத்துருக்காங்களம்மா டிவியில் பார்க்குறீங்களா? இந்த கேரளா நடிகை சகிலா அம்மா நடத்துகிற ப்ரோக்ராமு, குயிலி அம்மா நடத்துகிற ப்ரோக்ராம்லாம் பார்த்துருக்கீங்களா? சொல்வதெல்லாம் உண்மையை தாண்டி போகுது அதோட கதையெல்லாம் கேட்டிங்கன்னா. அவங்களே சொல்கிறாங்களே, என்ன கூப்பிட்டா அவன் கூப்பிட்டான் இவன் கூப்பிட்டான், கதவை தட்டினா தனியாக வாங்கன்னு சொல்கிறான், க கதை கேட்க தனியாக வாங்கன்னு சொல்கிறாங்க.
இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில நடந்த அதே பிரச்சனைகள் வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில நடந்தா அவங்கள வந்து செருப்பு கழட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
யார் அவரையா யாருன்னு கேட்குறேன், செருப்பு கழட்டி அடிக்கணும்.
யார் அந்த மாதிரி கேட்கறாங்களோ, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக கேட்கறாங்களோ அவங்கள வந்து செருப்பு கழட்டி அடிக்கணும் அப்படின்னு.
இத்தனை வருஷம் நான் கோமாவில் இருந்தார், அவரை பற்றி தான் ஒரு நடிகை ஸ்ரீரெட்டின்னு ஒரு நடிகை பக்கம் பக்கமாக பேசிடுச்சம்மா போய் உட்காந்துன்னு. அவர் என்னத்தை வந்து பேசுறதுக்கு இருக்குது? அதாவது இப்போ என்ன ஆகி போச்சு தெரியுமா? கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் நடவடிக்கை எடுப்போம். இது என்ன உங்க மனப்போக்கோன்னு கேட்குறேன். கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் யாருமே தயாராக இல்லையாம்மா? கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் கண்டிப்பாக சினிமா வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க, டெஃபினட்டாக கொடுக்க மாட்டீங்க. எந்த யூனிட்டுக்கு போனாலும் கூப்பிட்டு சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வாய்ஸ் இருக்குது, கூப்பிட்டு சொல்ல முடியும். சீரட்டி எல்லாம் இப்போ தமிழில் சான்ஸே இல்லாமல் போயிட்டாங்க. போய் பக்கம் பக்கமாக பேசிட்டு அந்த பொண்ணு வேறு இவங்க எல்லாரை பற்றியும் எல்லாருடைய அந்தரங்கங்களை பற்றியும் பேச ஆரம்பிச்சிட்டு யாரும் வாயை திறக்கல இவங்க யாருமே. ஏன்னா இப்போ பக்கம் பக்கமாக பேசணுன்னே கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் நடவடிக்கை இது எடுக்க மாட்டீங்க. இது பேர் என்ன, சினிமா சான்ஸ் கொடுக்க மாட்டீங்க. இப்போ இப்போ தமிழ் நடிகை வந்து போயிட்டு இப்போ கம காவல்துறை இவங்கள்ட்ட போய் புகார் கொடுத்துருக்காங்க ஆணையர்கிட்ட, இந்த மாதிரி இங்கே என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கூப்பிட்றாங்க, பட் நான் போகலை, என் யூனிட்டில் உள்ளவங்களாம் கூப்பிடலன்னு சொல்கிறாங்க. காரணம் அப்போ கூட ஒரு பாதுகாப்பு வளையத்திலிருந்து தான் பேச முடியுது, உங்களை எதிர்த்து பே குரல் கொடுக்க முடியல. யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது? கம்ப்ளைண்ட் கொடுக்குற கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ இந்த நான் சொன்னேனே இந்த சங்கம், கேரளா சங்கம் விசாரிக்க வேண்டிய இடத்துல உள்ளவங்கள தான் தப்பு பண்ணியிருக்காங்க. விஷால் சொல்கிறாரு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நடவடிக்கை நான் எடுக்கிறேன் அப்படின்னு. இவர் என்ன பெரிய ஐஜியா இவர்? முதல்ல இவர்லேருந்து தான் நடவடிக்கையை ஸ்டார்ட் பண்ணணும். இவர் மேலேயே தான் பக்கம் பக்கமாக அவர் நடிகை புகார் கொடுத்துருக்கு இவருடைய லட்சணத்தை பற்றி. அதனால் இவ இவர் எங்கத்த போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லை கோர்ட்டில் போய் டைரக்ஷன் வாங்குங்க.
அதுதான் செய்யணும். தமிழ் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகருக்கான இருக்கிற சங்கம் இப்போ இவர் விஜயகாந்த் இருந்த இடம் அது. அவர் எவ்வளோ கடனையெல்லாம் அடக்கி கஷ்டப்பட்டு அடைச்சி கொடுத்தாரு. இவர் கட்டடம் கட்டலை, இன்னும் சும்மா உட்காந்து ஓப்பி அடிச்சுக்கிட்டு இப்படியே டைம் வேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இதே வந்து நடிகைகளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சங்கம் நம்ம இதில் இல்லை, நம்ம தமிழ் சினிமாவில் இல்லை. இருந்திருந்தா அதில் கூட சங்கத்தில் பூரா லேடிஸ் தான் இருக்கணும். இப்போ இந்த சகிலா, இந்த மாதிரி லட்சுமி ராமகிருஷ்ணன், இந்த மாதிரி தில்லா பேசுகிறாங்கல்ல, இவங்களை அதில் சங்கத்தில் உறுப்பினர்களாக வச்சு மெம்பராக வச்சு அவங்கள்ட்ட போய் சொன்னால் ஓரளவு பயம், ஒரு பயம் உருவாகணும். இப்போ ஒரு ரெண்டு இன்சிடெண்ட் எஃப்ஐஆர் ஆச்சு, போலீஸ் பிடிச்சிச்சுனாலே அதுக்கு பிறகு வந்து உங்கள் மேல்ட்ட வந்து தப்பு நடக்க வாய்ப்பு இல்லை.
ஒருவேளை தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற விஷயங்களும் வெளியே வந்துரும் அப்படின்றதுனால வந்து பெண்களை வைக்காம இருக்காங்க.
நிச்சயமாக மேபி அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. இவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணாங்களே லட்சுமி ராமகிருஷ்ணன், ஏன் சினிமாக்காரவங்க யாராவது அழைச்சி கொண்டு உட்கார வச்சு ப்ரோக்ராம் பண்ணுறது தானே? ஏழை எளியவங்க, பிளாட்ஃபார்மில் உள்ளவங்க, ரொம்ப பிலோ மிடில் கிளாஸ், ரொம்ப வறுமைக்கு கோட்டில் விளிம்பு நிலை மக்களை அழைச்சி கொண்டு வச்சு தான் ப்ரோக்ராம் பண்ண முடிஞ்சுது. ஏன் ஹை கிளாஸாக உள்ளவங்களை அழைச்சி கொண்டு ப்ரோக்ராம் பண்ணலாமே? தனுஷ், ஐஸ்வர்யா, நீங்கள் எதனால விவாகரத்து பண்ணிக்கிட்டீங்க, நடத்த வேண்டியதானே? உங்களை யார் கேட்டா? ஆ அதெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா பணக்கார வீட்டில் தப்பே நடக்கலை, ஏழை தான் இங்கே ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. பணக்காரங்களா தவறே இல்லையா? நீ இப்போ இந்த சுஜி லீக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அம்மா வந்து எல்லாரையும் சொல்லிச்சு, அவங்க இவங்க இவனா அவனும் அவனும் இவனு. யாருமே வாயை திறக்க மாட்டீங்களே. போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், என்னை பற்றி எப்படி அவதூறா நீங்கள் பேசுறீங்கன்னு வாயை திறக்கிறது கிடையாது. ஏன்னா போனால் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. அதனால இப்போ விஷால் சொல்லியிருக்காருன்னா பேரளவுக்கு சொல்கிறது, அது ஒன்றும் பெரிய நடைமுறை சாத்தியம்லாம் வராதுமா. இன்ன வரைக்கும் சொல்கிறேன், விஜே சித்ரா வந்து தற்கொலை பண்ணிட்டாங்கல்ல, அது கே கோர்ட் வந்து விடுதலை பண்ணிட்டு ஹேம் ஹேம்சந்த் வந்து ஹேம்நாத் வந்து விடுதலை செய்யப்பட்டாரா இல்லைன்னு சொல்ல, அது நீதிமன்றத்தின் வாயிலாக இருக்கட்டும். அவங்களோட மரணத்துக்கு என்ன தீர்வு இருக்குது? இவங்க எத்தனை ஸ்ட்ரைக் அடிச்சிருப்பாங்க மரணத்துக்காக? ஒரு நாள் சினிமா ஷூட்டிங் நிப்பாட்டிருப்பாங்களா? இதுமாரி இறந்துருக்காங்க அதுக்காக நிப்பாட்டுறோன்னு கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாடகம் குடும்பத்தை கலைக்கிறத பற்றியே தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ நாடகத்தில் போடுற ப்ளவுஸ்லேருந்து எல்லாத்தையும் எடுங்க, அவங்க தான் கொடுக்குறாங்க காஸ்டியூம் டிசைனரும், நீங்கள் ஏமா போடுறீங்க? முதல் விஷயம் ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு சினிமாங்கிறது சம்பளம், ஒரு தொழில், ஒரு வேலை. இப்போ நீங்கள் இந்த ஆங்கரிங் பண்ணுறீங்கல்ல, இந்த ஆங்கரிங் பண்ணுறது மாதம் சம்பளம் வாங்குறீங்களா? அதை தாண்டி உங்களுக்கு இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுக்குன்னு என்ன வேலை இருக்குது? நான் வேலை செய்கிறதுக்கு நீ கூலி தர்ற, இந்த கேமராமேன் நான் வேலை செய்கிறதுக்கு நீ கூலி தர்ற, that's it, அவ்வளோதானே. வேறு என்ன அதுக்கு மேலே என்ன எதிர்பார்க்க முடியும்? எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்குது? ஒன்றும் தேவைகள் இல்லை இல்லை அதுக்கு மேலே. அப்போ சினிமாங்கிறது வேலை தானே. கண்ணு முழிச்சு சினிமா, நான் ரெண்டு மூணு படங்கள் நடிக்கிறது, இயக்குனர்கள், தயாரிப்பாளர், இது மாதிரி என்னோடய கிளைண்ட் இருக்காங்க. அவங்கள சம்டைம்ஸ் நான் அவங்க இடத்துக்கு போய் பார்க்குற சூழ்நிலை எனக்கு உருவாகுது. என்னடா இவ்வளோ கஷ்டமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நினப்பு வரும். ரொம்ப கஷ்டமான வேலை ஒரு சினிமா படம் எடுக்கிறது. அதில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க நடிக்கிறாங்க. நூறு பேர் கூடியிருக்காங்க. அதில் ஒரு முத்த காட்சி எடுக்கணும், அதில் ஒரு கட்டி பிடிக்கிற காட்சி எடுக்கணும், அதில் டான்ஸ் ஆடணும், சிரிப்பு வருது, சுற்றி நிற்கிறவங்களே சிரிக்கிறாங்க. அதில் இந்த காட்சியை நடித்து அந்த உணர்ச்சி பொங்கு கொண்டு வரணும். ஒரு ஐநூறு பேர் நிற்கக்குள்ள ஒருத்தன் டெட் பாடியே கிடையாது, உயிரோடு இருப்பான். கொஞ்சம் தண்ணி குடியா குடிச்சிட்டு கண்ணை முடிவா கண்ணை மூடிட்டு படுத்திருக்கான். அவனை சுற்றி எல்லாரும் அழணும். இந்த காட்சியெல்லாம் எடுத்து பாருங்க, நினைச்சு கற்பனை பண்ணி பாருங்க எவ்வளோ சிரமம். ஒருத்தர் டெட் பாடி பேர் மூச்சை அடக்கி படுத்திருக்கணும். கொஞ்ச நேரத்தில் பிரீத்திங் கேட்டுருவோம், மூச்சு எடுத்துக்கிற கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு. அது க்ளோஸை போல் வயிற்றுக்கெல்லாம் வைக்க அப்படியே அப்படியே அசையாமல் அந்த வயிறு இருக்கணும். எவ்வளோ கஷ்டமான விஷயம். அதை செய்யக்குள்ள அதுக்கு என்னம்மா அட்ஜஸ்ட்மெண்ட்டு? நான் நடிக்கிறேன், நீ கூலி தர்ற, அவ்வளோதான், உனக்கு எனக்கு வேற என்ன இருக்குது அப்படின்ட்டு போக வேண்டியதானே. போகிறது கிடையாது. இந்த இந்த சினிமா மேலே உள்ள மோகம், ஒரு இது ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, உலகத்திலே இல்லாத இண்டஸ்ட்ரி போல் சினிமா வாங்கிட்டாங்கம்மா. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை பற்றியே பேசி அதை பற்றியே பெருமையாக்கி சின்ன குழந்தைங்க நடிக்கணுமா அவங்க அம்மா அட்ஜஸ்ட் பண்ணணும். தெரியுங்களா அதெல்லாம்? குழந்தைங்க குழந்தை நட்சத்திரமாக அறிமுகம்னா அவங்க அம்மா அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணாதான் இப்போ வாய்ப்பு. இது வெளிப்படையாகவே இப்போ ஆகிப்போச்சு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்.
இது எப்பதான் மாறும் சார், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை?
இவங்களாம் மாறாத வரையும் எதுவும் மாறாது. ஆக்சுவலாக பார்த்தா மலையாள திரையுலகம் வந்துமா, இதை நான் சொல்லாமல் இல்லையான்னு எனக்கு தெரியல, ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி மலையாள படம்னாலே பிட்டு படம் தான். அப்படிதான் இங்கே தமிழில் இருக்கும் திரையரங்குகளில் மலையாள படம்னா பிட்டு படம், இவ்வளோதான் தெரியும். அது நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரிஞ்ச வார்த்தை பிட்டு படம். அது டூ கேக்கு தெரியுதான்னு தெரியல, பிட்டு படம் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு மிக அருமையான திரைப்படங்கள் மலையாளத்துலேருந்து வருது. ரொம்ப பட்ஜெட்டாக நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபாயில மலையாளத்தில் படம் எடுத்துடலாம். மம்முட்டி மோகன்லாலுக்கெல்லாம் என்னம்மா சம்பளம்? தமிழில் வர நூறு கோடி இரநூறு கோடி வாங்கிட்டு இருக்காங்க. சும்மா லேக்ஸில் கொடுத்தாலே நடிக்கிறதுக்கெல்லாம் பெரிய நடிகர்லாம் இருக்கிறாங்க. மம்முட்டி தமிழில் ஒரு படம் நடிச்சு கொடுத்தாரு, படத்து பேர் ஆனந்தம். இந்த ஸ்கிரிப்டை கேட்டு சம்பளமே வாங்கிக்கல மம்முட்டி. அது இப்போ எப்போ நம்ம அந்த மலையாள சினிமாவை நோண்ட நோண்ட தான் சில விஷயங்கள்லாம் வருது. இல்லை இந்த மாதிரி ஒரு நல்ல கதை அமைஞ்சிருக்கு நான் எடுக்கிறேன். பாபநாசம் தமிழில் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாச்சு, அது மலையாள படம் தான். மஞ்சுமேல் பாய்ஸ் மிகப்பெரிய வெற்றி, அது மலையாள படம் தான். ஃபோர் the பீப்புள்னு மலையாளத்தில் ஒன்று படம் தான் இங்கே ஃபோர் ஸ்டூடெண்ட்னு இருந்தது. லஜ்ஜாவதியே நசத்துறதியே நாமுத்துக்குமார் எழுதின பாட்டு. சொல்லிட்டு மலையாளம் நம்மளோட கிளப்பிங்காக உள்ளது. பட் அங்கே ஏற்பட்டிருக்க துன்பங்கள் இங்கே நடைபெறுது அப்படிங்கிறது வருத்தத்துக்குரியது. இது நான் இன்னொன்று சொல்கிறேன், ஒரு காமன் சைக்காலஜி சொல்கிறேன். Not only cinema, அங்கே மட்டும்தான் பெண்கள் அபியூஸ்க்கு ஆளாகிறாங்கிறது நான் ஒத்துக்க மாட்டேன். அங்கே அதிகமாக ஆளாக்கப்படுகிறார்கள், மற்ற துறையில் குறைவாக ஆளாக்கப்படுகிறார்கள். நீ ஒரு உங்களோட சுப்பீரியர் ஆஃபீஸரை வந்து நீ பகச்சிக்கிட்டீங்கன்னா, போலீஸ்லேயே நடந்திருக்கம்மா. ராஜேஷ்னு சொல்லி டிஜிபி மாட்டிருக்காரா இல்லை பீல ராஜேஷோட ஹஸ்பண்ட் அவரே மாட்டிருக்காரு ஒரு பெண் காவலர்களால். அவர் அந்த மாதிரி அபியூ அபியூஸ் பண்ண போய் இதுக்கு சொல்ல வந்தேன்னா, நீ உன்னோட சுப்பீரியரை பகச்சிக்கிட்டீங்கன்னா உன்னை வந்து நீங்கள் நிம்மதியாக உங்க டியூட்டி பார்க்க விட மாட்டாங்க. ஒரு டியூட்டி ரெண்டு டியூட்டி போடுறது, ரெண்டு டியூட்டி மூணு டியூட்டி போடுறது. அது கூட ஒரு திரைப்படத்தில் எடுத்திருந்தாங்கம்மா. அந்த பெண் காவலர் வந்து யூரின் போகிறதுக்கு இடம் இல்லாமல் நிற்கும் ஒரு பிரிட்ஜு மேலே. கவனிச்சிங்கன்னா அந்த படத்தை ரொம்ப அந்த ஷாட் ரொம்ப நுட்பமாக நான் கவனித்தேன்.
அங்கேயே நில்லு, அமைச்சர் வந்தாலும் வந்துடுவாருன்னு அப்படியே நிற்க வச்சு படாத பாடுபட்டு அந்த அந்த பொண்ணு வேதனை வேதனைக்கு உள்ளாகும். எதுக்கு இதை பதிவிடுறேன்னா, எல்லா இடத்துலையும் இது பிரச்சனை இருக்குது. டோட்டலாக இதை மாறணும்னா பெண்கள் தாங் தங்களை தாங்களே போகப் பொருளாகவும் மேக்கப் அழகிகளாகவும் நினைப்பதை முதல்ல விட்டு ஒழிக்கணும். அழகுங்கிறது உன் முகத்திலேயோ நீ போகிற லிப்ஸ்டிக்லேயோ நான் சீவிருக்க தலைமையிலேயோ அழகு அல்ல, உன் மண்டைக்குள்ளே இருக்க மூளை, அதுதான் அழகு. பெற்றிருந்தால் ஒரு ஒரு குழந்தைக்கு தான் தாயாக இருப்பாள் அன்னை தெரசா. பெறாததால் உலகத்திற்கே அன்னையானாள். பெற்றிருந்தால் ஒரு குழந்தைக்கு தான் ஜெயலலிதா அம்மாவாகி இருப்பாங்க. பெறாத தொட்டு தமிழ்நாட்டுக்கே அம்மாவானார்கள். தொட்டு நீங்கள் உங்கள் மூளையை பயன்படுத்தி நீங்கள் அதிலிருந்து சக்ஸஸ் பண்ணுறது தான் ஒரு நல்ல ஒரு அறிவார்ந்த சமுதாயத்துக்கான அழகு. அதை விடுத்து நம்ம ஒரு நம்ம அழகாக இருக்கோம். பெண்களை கவுக்கிறது ரொம்ப ஈஸிமா. மொக்கையிலையும் மொக்கையான வார்த்தை, நீ ரொம்ப அழகாக இருக்க போதும். உன் அழகு என்ன இருந்தால் இருந்துட்டு போட்டுமே, நீ அழகாக தான் இருந்தா இருந்து தான் இருந்துட்டு போய் இப்போ என்ன கெட்டு போச்சு? அதனால அதனால இப்போ யாருக்கு என்ன? சரி நான் அழகாக இருக்கேன் இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு எந்த பெண்ணு கேட்குறீங்க? ஒருத்தவங்களை ஒரு உங்களை உங்களை ஒருத்தன் பார்க்குற பார்வையில் இவன் என்ன அர்த்தத்தில் பார்க்குறான்னு உங்களால் சொல்ல முடியும், நிச்சயமாக முடியும். இல்லைன்னா அது பொய்யாயிடும். இவன் தப்பாக தான் பார்க்குறான்னா ஒன்று அவனை பார்க்கறத நீ தவிர்க்கணும், நிச்சயமாக அவனை பார்க்கறத தவிர்க்கணும். அப்படின்னு நேராக போய் என்னடா என்ன பார்க்குற, என்ன விஷயம், இங்கே வாங்கண்ணா என்னென்ன விஷயம் மாதிரி பார்க்குறீங்களா, என்ன விஷயம் சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேளுங்க. தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ ஒரு பெண்ணுக்கிட்ட சண்டை கட்டுற அளவுக்குலாம் ஆணுக்கு தைரியம் இல்லைம்மா. நான் ஒரு ஆணாவே இருந்து சொல்கிறேன், அவ்வளோ தில்லெல்லாம் இங்கே இல்லை. நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் அசிங்கப்படுத்திடுவீங்க தெரிஞ்சவங்க, அதோடு வாழவே முடியாது, வெளியில் தலை காட்ட முடியாது, அந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் ஒரு ஆணை வந்து உங்களை அடிக்கலாம், அசால்ட் பண்ணலாம் ஒழிய உங்களை அசிங்கமெல்லாம் படுத்திட முடியாது. அதனால எங்களை விட பல மடங்கு பலமானவர்கள் நீங்கள். ஆனால் அந்த பலத்தை உணர்றதே இல்லை. யானை போட்டிருக்க அங்குச்சம் சின்ன வயசுல போட்ட கயத்தை நம்பிக்கிட்டே யானை இருக்குதான், அப்படியே கட்டி கிடக்குறோம் கட்டி கிடக்குறோம் கட்டி கிடக்குறோம்னு எத்தனை ஆண்டுகள்மா கட்டி கிடக்கவே போறீங்க? எத்தனை நூற்றாண்டுகளாக நீங்கள் அடிமையாக இருக்க போறீங்க? எவ்வளோ விடுதலை ஜாக்கெட் போடாமல் இருந்த காலத்துலேருந்து ஜாக்கெட்டை வாங்கி முளைவரி போட்ட காலத்துலேருந்து அதை வெட்டி எறிஞ்ச வீரமங்கைகள் பிறந்த மண்ணுமான மண்ணு, எத்தனை ஆண்டுகால போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. கேமராவுக்கு முன்னாடி உட்கார்ற அளவுக்கு வந்திருக்கீங்க. இப்போ கேமராவுக்கு பின்னாடியும் நீங்கள் பாலியல் அபியூஸ் தான் செய்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் விடுதலையே ஆக வேண்டாம், நீங்கள் கொத்தடிமைகளாக இருந்துட்டு போங்களேன். இவ்வளோ தூரத்துக்கு வந்து கேமராவுக்கு முன்னாடி நடிக்க வந்துட்ட, பேச வந்துட்ட, எனக்கு பின்னாடி எனக்கு வந்து அபியூஸ் தான் இருக்குது, நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வாழ்கிறேன். நீ விரும்பி இணங்கி போவதில் இங்கே தவறு இல்லை. அதை கோர்ட்டே உங்களை வந்து தப்பு சொல்லாது. ஏன்னா விரும்பாமல் என்னோட வாய் வசதிகளுக்காக வாய்ப்புகளுக்காக நான் இணங்கி போக வேண்டியது இருக்குன்னு சொல்றது ரொம்ப பெரிய சங்கடமானது. அப்போ அதை நீங்கள் சுதந்திரமே அடையலை. இதில் என்ன பெண்ணிய விடுதலை, என்ன பெரிய ஃபெமினிஸ்ட், என்ன பேச வேண்டியிருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் உங்களுக்கான முழு சுதந்திரத்தையும் நீங்கள் ஆரோக்கியமாக அந்த சமுதாயத்தில் வாழ்வதற்கு எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும். அந்த எல்லாருங்கிறதுல நீங்கள் நானும் ஒரு மனிதராகவே இருந்து அவர்களுக்கான நியாயத்தை பெற்றுத்தர நம்மளால் முடிந்ததை போராடுவோம்.
இந்த hemacommitteereport மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்களா சார்?
நிச்சயமா நம்ம மலையாளம் மாதிரி இழுத்து போகிறதுல நீ போய் ரெண்டு கம்ப்ளைண்ட் அடிக்க சொல்லுங்க கமிஷன் ஆஃபீஸில்.
நாளைக்கு காலைல மட்டும் என்ன நடக்குதுன்னு பார்க்க சொல்லுங்க. அந்த பயம் எல்லாருக்கும் வந்துட்டு, தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் வந்துட்டு அந்த பயம் வந்துட்டு. ஏன்னா தமிழில் வந்து உங்களுக்கு பத்ரின்னு ஒரு படம், விஜய் நடித்த படம், அதோடைய அதில் விஜய்க்கு அண்ணனாக வருவார் ரியாஸ் கான். அவர் இப்போ தான் ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆனார், ஒரு பையன் கூட பிக் பாஸ் எல்லாம் ஃபேமஸ் ஆனான்னு நினைக்கிறேன். அவருக்கு அடுத்து கட் கைப்புள்ள கட்டத்துறன்னு சொல்லி வடிவேலோட ஒரு படம் நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு ஆடியோ பேசுனதா ஒரு வீடியோ ஆடியோ லீக்கேஜ் ஆயிருக்கு. நீ இல்லைன்னா என்ன, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் சொல்லி விடுங்கிற மாதிரி நான் இன்னும் நாலு நாள் இருப்பேன்னு. அது அவர்கிட்ட கேட்டாங்க ஒரு பிரபல தொலைக்காட்சியில், தமிழ் தொலைக்காட்சி, தமிழ் தமிழ் நியூஸ் தொலைக்காட்சியில். இல்லை இல்லை அது அவங்க என்ன ஆதாரத்தை சொன்னாங்க, ஆதாரத்தை நிரூபிக்கட்டும் போகணுன்னு அவர் சொல்லியிருக்காரு. பட் அது அவங்க ரெண்டு பேரும் நிரூபிக்க வேண்டியது. தமிழில் புகார் கொடுத்தாங்க கட்டாயம் இன்னும் வெகு விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னமும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், ஹேமா கமிட்டி மாரி தமிழ்நாட்டிலையும் தற்கொலை செய்யப்பட்ட நடிகைகள் மற்றும் இந்த பாலியல் அபியூஸ்க்கு தனியாக ஒரு நீதிமன்ற ஆணையம், ஓய்வு பெற்ற நீதிபதி, பெண் நீதிபதி தலைமையில், ஏன்னா ஆண் நீதிபதி சொல்கிறது கூட சில பேர் கூச்சப்படுவாங்க, அதுக்காக வேண்டி தான் பெண் நீதிபதினு சொன்னேன். பெண் நீதிபதி தலைமையில் கட்டாயமாக ஒரு ஒரு கமிட்டி அமைக்கணும். அதுலேயும் இங்கே நடந்த அக்கிரமத்தையும் வெளில கொண்டு வரணும். என்னுடைய கருத்து.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.